ஓம் சாந்தி. பாபா நினைவிருக்கின்றதா? இன்றைக்கு விசேஷமாக பாபா நினைவோட சேர்த்து நம்முடைய அன்பான மதிப்பிற்குரிய தாதி ஜான்கிஜியினுடைய நினைவு நமக்கு அவசியம் வரணும். ஏன்னா இன்றைய நாள் தாதிஜியினுடைய புண்ணிய திவஸ், அவ்யக்த திவஸ். ஆகையினால சூக்ஷ்மமாக என்ன பண்ணும், மதுபன் போகணும். மதுபனில் தாதியினுடைய ஸ்தம்பத்துக்கு முன்னாடி கொஞ்ச நேரமாவது உட்கார்ந்து தாதிட்டந்து அந்த வைப்ரேஷனை நாம் வந்து எடுக்கிறதுக்கான பயிற்சி செய்யலாம். இப்படி அவ்யக்த ஜன்வரி நாள் என்றாலே பாபா நினைவிலே இருப்போம். அதே போல் இன்றைக்கு நாம் வந்து தாதிஜியினுடைய நிறைய விசேஷத்தாக்களை நினைத்து நமக்குள்ள தாரணா பண்ணணும் என்ற ஒரு வைராக்கியத்தை கொண்டு வந்தோன்னா பாபா தாதி மூலமாக நமக்கு நிறைய சக்திகளையும் அதற்கான தூண்டுதல்களையும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. मीठे बच्चे, सत्य सुनाने वाला बाबा एक बाबा है, इसलिए बाप से ही सुनो, मनुष्य से नहीं। एक बाप से सुनने वाला ही ज्ञानी है। இனிமையான குழந்தைகளே, சத்தியத்தை கூறக்கூடியவர் ஒரு பாபா தான். ஆகையால் பாபா என்ன கூறுகின்றாரோ அதை மட்டும் கேளுங்கள். மனிதர்கள் கூறுவதை கேட்க வேண்டாம். ஒரு பாபா கூறுவதை கேட்கக்கூடியவர்கள்தான் ஞானிகள். प्रश्न, जो आत्माएं अपने देवी देवता घराने की होंगी उनकी मुख्य निशानी क्या होगी? கேள்வி, எந்த ஆத்மாக்கள் நம்முடைய தேவி தேவதா வம்சத்தை சேர்ந்தவர்களோ அவர்களுடைய முக்கியமான அடையாளம் என்னவாக இருக்கும்? தேவதா ஆத்மாக்களினுடைய அடையாளம் என்னவா இருக்கும்? उत्तर, उन्हें ये ज्ञान बहुत अच्छा और मीठा लगेगा। वो मनुष्य मत को छोड़ ईश्वरीय मत पर चलने लग पड़ेंगे। बुद्धि में आएगा कि श्रीमत से ही हम श्रेष्ठ बनेंगे। अभी ये पुरुषोत्तम संगम चल रहा है, हमें ही उत्तम पुरुष बनना है। பாபா சொல்றாங்க, யார் தேவதா குலத்தை சேர்ந்த ஆத்மாக்கள் அவங்களுக்கு இந்த ஞானம் மிகவும் நன்றாக பிடித்தமானதாக மற்றும் இனிமையானதாக இருக்கும். அவர்கள் மனித வழியை விட்டுவிட்டு ஈஸ்வரிய வழிப்படி நடக்க ஆரம்பிச்சிடுவாங்க. பாபா சொல்றாங்க, ம் தேவதா குலத்தை சேர்ந்த ஆத்மாக்களுடைய புத்தியில எப்பொழுது இருக்கும், பாபா காட்டக்கூடிய ஸ்ரீமத் படி நடந்து நாம் நம்மை சிரேஷ்டமாக ஆக்கணும் என்பது எப்பொழுதுமே இருந்துட்டே இருக்கும். இப்பொழுது புருஷோத்தம சங்கம் யுகம் நடந்து கொண்டிருக்கின்றது. நாமும் இந்த சங்கம் யுகத்துல தான் நம்மை உத்தம் புருஷாக ஆக்கிக்க முடியும்.
ஓம் சாந்தி. मीठे मीठे रूहानी बच्चे, आत्मा अभिमानी भव। देह का अभिमान छोड़ अपने को आत्मा समझो। ये भी जानते हो परमात्मा एक है। ब्रह्मा को परमात्मा नहीं कहा जाता है। பாபா சொல்றாங்க, ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளே, ஆத்ம அபிமானியாக ஆகுங்கள். தேக அபிமானத்தை விட்டுவிட்டு தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா நமக்கு தெரியும் பரமாத்மா ஒருத்தர் தான். பிரம்மாவை பரமாத்மா என்று சொல்ல முடியாது. பிரம்மாவினுடைய எண்பத்தி நாலு ஜென்மத்தினுடைய கதைகள் பற்றியும் நாம தெரிஞ்சிருக்கிறோம். பாபா कहते हैं, मीठे बच्चों, मुख से हे भगवान वो भी कभी नहीं कहना, ये भी பக்தி மார்க் है. பாபா சொல்றார், இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய வாயினால ஹே பகவானே அப்படின்னு ஒருபோதும் சொல்ல வேண்டாம். பாபா பாருங்க, பக்தர்கள் சொல்லியிருக்காங்க, பக்தர்களா இருந்து நாம கூட சொல்லியிருக்கிறோம். ஆனா அவருக்கு குழந்தை ஆனதுக்கு அப்புறம் நாம ஐயோ பகவானே ஹே பகவானேன்னு பாபா கிட்ட கேட்கிற மாதிரியோ அழுகிற மாதிரியோ வார்த்தைகளை ஒருபோதும் நம்ம வாயில பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்றார் பாபா. அதெல்லாம் பக்தி மார்க்கத்துல செய்துட்டோம். ஆனா இப்ப நாம ஞான மார்க்கத்துல இருக்கிறோம். अब ये पुरुषोत्तम संगम युग है, जबकि बाबा आकर ज्ञान से तुमको उत्तम पुरुष बनाते हैं। तुम एक ईश्वरीय मत पर चलो, जो ईश्वर कहते हैं वो राइट है। இப்ப நாம புருஷோத்தம சங்கம் யுகத்துல இருக்கிறோம். பாபா வந்து நமக்கு ஞானத்தின் மூலமாக உத்தம் புருஷாக ஆக்கிட்டு இருக்கிறார். பாபா சொல்றாங்க, நீங்க ஒரே ஒரு ஈஸ்வரனுடைய வழிப்படி நடங்க. ஈஸ்வரன் என்ன நமக்கு சொல்றாரு, பாபா நமக்கு என்ன சொல்றாரோ அதான் சரி. बाबा मनुष्य तन में आकर सुनाते हैं, तुम कितने समझदार थे, अब कितना बेसमझ बन पड़े हैं। तुम गोल्डन एज में थे, अब आयरन एज में आ गए हैं। பாபா மனித சரீரத்தில் வந்து கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தீங்க, ஆனா இப்ப பாருங்க எவ்வளோ எல்லா ஞானத்தையும் இழந்து புத்தி இல்லாதவங்களாக ஆகிட்டீங்க. நீங்க கோல்டன் ஏஜ்ல இருந்தீங்க, ஆனா இப்போ அயன் ஏஜ்க்கு வந்துட்டீங்க. यहाँ का जो होगा उनको ये ज्ञान बहुत अच्छा लगेगा, यहाँ वालों को मीठा लगेगा। वो बाबा खुद भी गीता पढ़ते थे, बाबा मिला तो सब कुछ छोड़ लिया. யார் வந்து தெய்வீக குடும்பத்தை சேர்ந்த ஆத்மாக்கள், அவங்களுக்கு ஞானம் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப இனிமையானதாக இருக்கும் ஞானம் கூட. பாருங்க, அந்த பிரம்மா பாபா கூட கீதையை படிச்சுட்டு இருந்தாரு. எப்போ பாபா கிடைச்சாரோ அப்ப பக்தி மார்க்கத்தினுடைய விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு ஞான மார்க்கத்தினுடைய வழிப்படி நடக்க ஆரம்பிச்சிட்டார். பாபா சொல்றார், ஞான மார்க்கத்தினுடைய குரு நான் ஒருத்தர் தான். மற்றபடி பக்தி மார்க்கத்துல நிறைய குருமார்கள் இருக்காங்க. நாம நிறைய குருமார்கள் சொன்னதுபடிலாம் நடந்து பல ஜென்மா எடுத்து வந்துட்டோம். இந்த கடைசி ஜென்மத்துல பகவானே நமக்கு குருவாகி வந்து ஞான மார்க்கத்திற்கான வழிகாட்டிட்டு இருக்கிறாரு. ஆகையினால இப்போ இந்த ஜென்மத்துல நாம ஞான மார்க்கத்தினுடைய வழிப்படி நடந்து ஸ்ரீமத் படி நடந்து நம்மை சிரேஷ்டமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். बाबा समझाते हैं, बच्चे तुम अब देही अभिमानी बनो। वहां भी समझते एक शरीर छोड़ दूसरा लेंगे, दुख की बात नहीं, विकारों की बात नहीं। பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார், குழந்தைகளே இப்பொழுது தேகி அபிமானி ஆகுங்கள். நாம சத்தியுகத்திலே புரிஞ்சுட்டு தான் இருப்போம். நம்ம ஆத்மாக்கள் ஒரு சரீரத்தை விட்டோம்னா இன்னொரு சரீரத்தை எடுப்போம். அங்க துக்கத்திற்கான எந்த விஷயமும் கிடையாது, விகாரங்களுக்கான விஷயங்களும் கிடையாது. सत्य में सभी पवित्र सुख शांति में रखते हैं। सब मनोकामनाएं एक ही जन्म के लिए पूरी हो जाती हैं। सत्य में कोई कामना नहीं। பாபா சொல்றாங்க, சத்தியுகத்தில் அனைத்து ஆத்மாக்களுமே பவித்திரமாக சுகமாக சாந்தியா இருப்பாங்க. அனைவருடைய மனோ விருப்பங்களும் இருபத்தி ஓரு ஜென்மத்திற்காக முழுமையடைந்து கொண்டே இருக்கின்றது. பாபா அந்த அளவுக்கு நம்முடைய விருப்பங்களை பூர்த்தி பண்ணிடுறார். சத்தியுகத்துல நமக்கு எந்த ஆசைகளும் விருப்பங்களுமே இருக்காது. அந்த அளவுக்கு பாபா நம்மை இப்பொழுதே நிறைவாக்கிடுறாரு. बाबा आकर तुमको ज्ञान का तीसरा नेत्र देते हैं। तुम जानते हो हम आत्माओं को ही बाबा पढ़ाते हैं। பாபா வந்து நமக்கு ஞானத்தினுடைய மூன்றாவது கண்ணை கொடுத்திருக்கின்றார். நமக்கு தெரியும், நாம் ஆத்மாக்கள், நமக்கு பாபா கற்றுக் கொடுக்கின்றார். बाबा सब आत्माओं के इक्कीस जन्म के लिए हेल्थ वेल्थ हैप्पीनेस देते हैं. பாபா அனைத்து ஆத்மாக்களுக்கும் இருபத்தி ஒரு பிறவிகளுக்கு உடல் ஆரோக்கியம், மனதின் ஆரோக்கியம் மற்றும் செல்வத்தை கொடுக்கின்றார். இந்த நாடகம் முற்றிலும் அனாதியாக நிச்சயிக்கப்பட்டதாக இருக்கின்றது. கப் ஷுரு ஹுவா கஹ் நஹீ சக்தே, சக்கர ஃபிர்தா ஹி ரக்தா ஹை. எப்பொழுது ஆரம்பமானது என்பதெல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா இந்த நாடக சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கக்கூடியதா இருக்கிறது.
அச்சா, தாரணா के लिए முக்கிய சார். நல்லது, தாரணைக்காக முக்கியமான விஷயங்கள். बेहद का वैरागी बन, जो कुछ अब तक भक्ति में पढ़ा व सुना है सब भूलना है। एक बाप से ही सुनकर उनकी श्रीमत से स्वयं को श्रेष्ठ बनाना है। எல்லைக்கப்பாற்பட்ட வைராகியமுடையவராகி இப்பொழுது வரைக்கும் என்னவெல்லாம் நாம் பக்தியில் படித்திருக்கின்றோமோ கேட்டிருக்கின்றோமோ அனைத்தையும் மறந்துவிட வேண்டும். ஒரு பாபா என்ன வந்து கூறுகின்றாரோ அதை கேட்டு அந்த ஸ்ரீமத் படி நடந்து தன்னை சிரேஷ்டமாக ஆக்க வேண்டும். जैसा बाबा संपूर्ण पवित्र है, उस पर कोई जंक नहीं, ऐसा पवित्र बनना है। ड्रामा के हर पात्रधारी का एक्यूरेट पात्र है, इस हुक्य रहस्य को भी समझ कर चलना है। எவ்வாறு பாபா சம்பூர்ண தூய்மையாக இருக்கின்றார், அவருக்குள் எந்த விதமான துருக்களோ அழுக்குகளோ கிடையாது. அதே போன்று தூய்மையாக ஆக வேண்டும். நாடகத்தினுடைய ஒவ்வொரு பாற்றுதாரினுடைய பாற்றும் மிகவும் துல்லியமான பாற்று. இந்த ஆழமான ரகசியத்தை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். वरदान बाप और वरदाता इस डबल संबंध से डबल प्राप्त करने वाले सदा शक्तिशाली आत्मा भव. வரதானம் பாபா மற்றும் வரங்களை கொடுக்கக்கூடிய வள்ளல் வரதாதா. பாபா மற்றும் வரதாதா இந்த டபுள் சம்பந்தத்தினால், இரண்டு சம்பந்தங்களால் டபுள் பிராப்திகளை அடையக்கூடிய சதா சக்திசாலியான ஆத்மா ஆகுங்கள். सर्व शक्तियाँ बाबा का वर्षा और वरदाता का वरदान है। बाप और वरदाता इस डबल संबंध से हर एक बच्चे को श्रेष्ठ प्राप्ति जन्म से ही होती है। சர்வ சக்திகள் பாபாவினுடைய ஆஸ்தி மற்றும் வரதாதாவினுடைய வரதானம். சர்வ சக்திகள் நமக்கு ஆஸ்தியாகவும் கிடைச்சிருக்கிறது, வரதானமாகவும் கிடைச்சிருக்கிறது. இப்போ பாபா மற்றும் வரதாதா என்று ரெண்டு சம்பந்தத்தை நம்ம பாபா கிட்ட வைக்கணும். வெறும் பாபா மட்டும் இல்லை, அவர் நமக்கு வரங்களை கொடுக்கக்கூடிய வள்ளல் சத்குரு. இந்த ரெண்டு சம்பந்தங்கள் மூலமா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நம்ம எப்போ ஜென்மா எடுத்தோமோ அப்பவே பாபா சிரேஷ்ட பிராப்திகளை ஆஸ்தியாகவும் வரமாகவும் கொடுத்துட்டாரு. जन्म से ही बाबा बालक सो सर्व शक्तियों का मालिक बना देते हैं।
நம்ம எப்போ ஜென்மா எடுத்தோமோ அப்பவே பாபா நம்மை குழந்தையிலிருந்து சர்வ சக்திகளுக்கு எஜமானனாக ஆக்கிட்டார். साथ साथ वरदादा के नाते से जन्म होते ही मास्टर सर्वशक्तिवान बनाई सर्वशक्ति भव का वरदान दे देता है. அதன் கூடவே வரதாதா என்ற சம்பந்தத்தினால் பாபா நமக்கு நம்ம எப்போ ஜென்மா எடுத்தோமோ அப்பவே மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆக்கி சர்வசக்தி பவ என்ற வரதானத்தையும் கொடுத்திருக்கின்றார். तो एक द्वारा ये डबल अधिकार मिलने से सदा शक्तिशाली बन जाते हो. அப்போ ஒருத்தர் மூலமாக நமக்கு இரண்டு அதிகாரங்கள் கிடைச்சிருக்கிறது. அதன் மூலமாக நீங்க சக்திசாலியாக ஆகிடுறீங்க. ஸ்லோகன், देह और देह के साथ पुराने स्वभाव, संस्कार व कमजोरियों से न्यारा होना ही विदेही बनना. ஸ்லோகன், தேகம் மற்றும் தேகத்தினுடைய பழைய சுபாவம், சமஸ்காரங்கள் மற்றும் பலகீனங்களிலிருந்தும் விடுபடுவதுதான் விதேகியாக ஆகுவது. ம் தி விதேகியாகிறதுனா தேகத்திலேருந்து விடுபட்ட ஆத்மா என்று நினைக்கிறது மட்டும் இல்லை, நம்ம தேக சம்பந்தப்பட்ட பழைய சன்ஸ்கார், பழைய பலகீனங்கள் என்னெல்லாம் இருக்கு அதிலிருந்தும் விடுபடுவதான் விதேகியாக ஆகுவது. இன்று விசேஷமாக தாதிஜியினுடைய நினைவு நாளிற்கான தூண்டுதல்கள் கொடுத்திருக்கிறாங்க. हम सबकी अति स्नेही बाप दादा के दिल पर राज करने वाली, अपने जीवन व कर्तव्यों द्वारा गुणदान करने वाली, सदा विदेही स्थिति में रह ट्रस्टी बन यज्ञ रक्षक बनने और बनाने वाली दादी जानकी जी का आज पुण्य स्मृति दिवस है. நம் அனைவருடைய மிகவும் அன்பிற்குரிய பாப் தாதாவினுடைய உள்ளத்தில் ராஜ்யம் செய்யக்கூடிய நமது வாழ் தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக தன்னுடைய கடமைகள் மூலமாக குணத்தை தானமாக கொடுத்த சதா விதேகி ஸ்திதியில் நிலைத்திருந்து ட்ரஸ்டி ஆகி யக்ஞத்தின் ரக்ஷகராக ஆகி மற்றும் பிறரையும் யக்ஞ ரக்ஷக் ஆக்கக்கூடிய தாதி ஜான்கிஜியினுடைய புண்ணிய நினைவு தினம் என்று. वे सत्ताईस मार्च बीस को अव्यक्त वतनवासी बनी। उनके द्वारा मिली हुई अनमोल शिक्षाएं सदा हम सबके कानों में गूंजती रखती हैं। அவர் இருபத்தி ஏழு மார்ச் இரண்டாயிரத்தி இருபதில் அவ்வக்த வதன்வாசி ஆகிவிட்டார். தாதிஜி மூலமாக கிடைக்கப்பட்ட ஒப்பற்ற படிப்பினைகள் மற்றும் தூண்டுதல்கள் நம் அனைவருடைய காதுகளிலும் சதா ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல தாதி மூலமாக கிடைக்கப்பட்ட சில படிப்பினைகள் பதினோரு விஷயங்கள் நமக்கு இன்னைக்கு முரளியில் இருக்கிறது. முதல் விஷயம், अपने ऊपर आशीर्वाद करनी है तो सूक्ष्म अभिमान को परख कर उसे जल्दी से कदम कर दो. முதல் பாயிண்ட்டு, தன் மீது தனக்கு தானே ஆசீர்வாதம் செய்ய வேண்டுமென்றால் சூக்ஷ்ம அபிமானத்தை கண்டறிந்து அதை விரைவாக அழித்து விடுங்கள். सेकंड, अपनी अवस्था को ऐसा अचल अडोल बना लो तो समय संकल्प जरा भी व्यर्थ न जाए. இரண்டாவது பாயிண்ட்டு, தன்னுடைய ஸ்திதியை ஆடாத அசையாததாக ஆக்கிவிடுங்கள். அதன் மூலமாக நேரம், எண்ணம் துளி கூட வீணாகவே கூடாது. நம்முடைய ஸ்திதியை அவ்வளோ ஸ்ட்ராங் ஆக்கிக்கணும். நம்முடைய நேரமோ சங்கல்பம் கூட வேஸ்ட் ஆகக்கூடாது. மூணாவது பாயிண்ட்டு, दुनिया के दुख दर्द दूर करने के लिए इनोसेंट और मीठे बनो, माँ समान पालना दो. மூணாவது விஷயம், உலகத்தினுடைய துக்கத்தினுடைய வேதனைகளை விடுபட வைப்பதற்காக இன்னோசண்டாகவும், அதாவது கள்ளம் கபடமற்றவராகவும் இனிமையானவராகவும் ஆகுங்கள். ஒரு தாய்க்கு சமான் அனைவருக்கும் பாலனை கொடுங்கள். நாலாவது பாயிண்ட்டு, अधिक सोचने, बोलने व चिंता करने से शक्ति खर्च होती है। साइलेंस में रहो तो शक्ति जमा हो. நாலாவது விஷயம், அதிகமாக யோசிப்பதால், பேசுவதால் மற்றும் கவலைப்படுவதால் அதிகமாக சக்திகள் விரயமாகிவிடுகிறது. அமைதியாக இருங்கள், சக்தி சேமிப்பாகிவிடும். அஞ்சாவது பாயிண்ட், परचिंतन व नफरत की निगाह को खत्म कर स्वचिंतन और प्रभु चिंतन करो. பரச்சிந்தன் மற்றும் வெறுப்பு கோபத்தினுடைய அந்த நூல் இழைகளை கூட அழித்துவிட்டு சுய சிந்தனை மற்றும் பிரபு சிந்தன் செய்யுங்கள். ஆறாவது பாயிண்ட், खुश नसीब व ब्लिसफुल रहना है तो बाबा की ब्लेसिंग लेते चलो.
பாக்கியசாலி ஆத்மாவாகவும் மற்றும் ஆனந்தமாக இருக்க வேண்டுமென்றால் பாபாவிடமிருந்து ஆசீர்வாதங்களை அடைந்து கொண்டே இருங்கள். ஏழாவது விஷயம், किसी की गलती चित पर न हो, चित्त साफ रखो तो चैन से रहेंगे. யாருடைய குறைகளையும் தவறுகளையும் உள்ளத்தில் வைத்து கொள்ளாதீர்கள். உள்ளத்தை சுத்தமாக வைத்து கொண்டீர்கள் என்றால் அமைதியாக இருப்பீர்கள். तपस्वी बनने के लिए त्यागी बनो, जरा भी इच्छा व आसक्ति न हो. எட்டாவது பாயிண்ட், தபஸ்வியாக ஆகுவதற்கு தியாகியாகுங்கள். அதாவது துளி கூட ஆசை விருப்பங்கள் என்பது இருக்கக்கூடாது. अपनी स्थिति ऊंची बनानी है तो याद में रहने का गुप्त अभ्यास करते रहो। साधारण बोलने व सुनने की आदत ना हो. தன்னுடைய ஸ்திதியை உயர்ந்ததாக ஆக்க வேண்டுமென்றால் பாபா நினைவில் இருப்பதற்கான மறைமுகமான பயிற்சி, குப்தமான பயிற்சியை செய்துட்டே இருக்கணும். சாதாரணமான வார்த்தைகளை பேசுவது மற்றும் கேட்பதற்கான பழக்கம் வேண்டாம். अपने सदोगुणी दृष्टि वृद्धि द्वारा आपस में सदोगुणी व्यवहार से अपनी संपूर्णता को समीप लाओ. பத்தாவது விஷயம், தன்னுடைய சதோகுணமான திருஷ்டி விருத்தியின் மூலமாக தங்களுக்குள் சதோகுணமான பேச்சுவார்த்தைகளால் தன்னுடைய சம்பூர்ண தன்மையை நெருக்கத்தில் கொண்டு வாருங்கள். अंतर्मुखी बन जाओ तो आठों ही शक्तियां सखी के रूप में साथी और सहयोगी बन जाएगी. பதினோராவது விஷயம், லாஸ்ட் விஷயம், உள்நோக்கு முகமுடையவர் ஆகிவிடுங்கள். அப்போது அஷ்ட சக்திகளும் உங்களுக்கு தோழியாகவும் துணையாகவும் சகயோகியாகவும் மாறிவிடும். இன்றைக்கு தாதிஜினுடைய பதினோரு விஷயங்கள் நம்ம கேட்டிருக்கிறோம். இதை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி நாம் வந்து அதற்கான பயிற்சி செய்யணும். தாதிக்கு சமான் ஆகணும். ஓம் சாந்தி.